அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் ஜெயிலில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் மிக முக்கியமான வீடியோ வெளியாகியுள்ளது, அதை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் துணை பிரதமர் வெளியிட்ட Kuwait visit visa, family visa, ஹாதிம் visa, ஷூன் விசா தொடர்பான மிக முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து ஊனமுற்ற குவைத்தியை படாத பாடுபடுத்தியவனை தேடி வரும் ஜஹரா காவல்துறை. அடுத்து குவைத் டிரைவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் மத்திய சிறைச்சாலையில் திடீர் செக்கிங்கை குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் மேற்கொண்ட போது அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான கத்தி, சுத்தி, பிளேடு, இரும்பு ராடு போன்ற ஆயுதங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்யப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குவைத்துக்கு வெளியே தான் இந்த மாதிரி ஆயுதங்கள் வைத்திருப்பவர்கள் பிடிபடுகிறார்கள் என்றால் குவைத்துக்குள்ளுமா என்ற ஒரு அதிர்ச்சி சம்பவம் குவைத் மத்திய சிறையில் நடந்துள்ளது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. அடுத்த தகவல், குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்களும் பிலிப்பைன்ஸ் நாட்டின் தொழிலாளர் துறை துணை செயலாளர் பெர்னார்ட் ஒலாலியா அவர்களும் சைஃப் பேலஸில் நடத்திய மிக முக்கியமான மீட்டிங்கில் பிலிப்பைன் விசா தொடர்பான மகிழ்ச்சியான முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரப் டைம்ஸில் தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, பிலிப்பைன்ஸ் நாட்டவர்களுக்கு அனைத்து விதமான visit visa, tourist visa, family visa, family visit visa இப்படி அனைத்து விதமான விசாக்கள் வழங்கப்பட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதுபோல குவைத் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய இரு நாடுகளின் உறவு மேலும் வலுப்பெற இன்னும் பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குவைத்தின் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டின் விசாக்கள் அனைத்தும் திறக்கப்பட்டதால் பல குவைத்திகள் மகிழ்ச்சியில் உள்ளார்கள். இனிமேலாவது எந்தவித ஒரு பிரச்சனை ஏற்படாமல் குவைத் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகள் ஒத்துமையாக இருந்தால் அது போதுங்க. எங்கே சில மூளை கெட்டவனுங்க செய்கிற வேலையால் இரு நாடுகளின் உறவும் பாதிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டவர்களும் பாதிக்கப்படுறாங்க. அடுத்த தகவல், அல்ஹமதி கவர்னரேட்டில் உள்ள குவைத் முனிசிபாலிட்டி மஹபுலா ஏரியாவில் உள்ள சுமார் 100க்கும் மேற்பட்ட இல்லீகலாக கட்டப்பட்ட கார் பார்க்கிங்கள், அரசாங்க இடத்தை ஆட்டையை போட்டு வைக்கப்பட்ட சப்ராக்கள் இப்படி அனைத்தையும் புல்டோசர் வைத்து இடித்து அப்புறப்படுத்தியுள்ளது. அதுபோல மற்ற ஏரியாக்களிலும் இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குவைத் முனிசிபாலிட்டி எச்சரிக்கை விடுத்துள்ளது. குவைத் மங்காப் தீ விபத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த காரணத்தால் குவைத் முனிசிபாலிட்டி அனைத்து இடங்களிலும் தீவிரமான நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், 86 வயதான ஊனமுற்ற குவைத்தியின் அக்கௌண்ட்லேருந்து சுமார் 1000 குவைத் தினார் திருடியவனை உள்துறை அமைச்சகம் தேடி வருகிறது. வெளியான அறிவிப்பின்படி பார்த்தோம்னா 86 வயதான குவைத்தி குடிமகன் தனக்கு வீடியோ கால் மூலம் அழைப்பு வந்ததாகவும் அதில் பேசிய நபர் தனக்கு நிதி உதவி வழங்குவதாக ஆசை காட்டியதால் எனது மொபைலுக்கு வந்த ஓடிபியை தெரிவித்தேன். ஓடிபியை தெரிவித்த அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்லேருந்து 1000 குவைத் தினார் அபேஸ் ஆகிவிட்டது என்று தஹர் காவல் நிலையத்தில் அந்த குவைத்தி புகார் அளித்துள்ளார். அதனால நம்ம ஆளுங்க உங்கள் personal details, bank details, OTP இப்படி எதையும் மர்ம நபர்களுக்கு கொடுத்து ஏமாற வேண்டாம். அடுத்த தகவல், தனது கார் கண்ணாடியை உடைத்து சுமார் 800 குவைத் தினாரை திருடி சென்றவனை ஜஹரா காவல்துறை தேடி வருகிறது. வெளியான அறிக்கையின்படி பார்த்தோம்னா ஒரு குவைத்தி குடிமகன் தனது கார் பார்க்கிங்கில் கார் பார்க் செய்துவிட்டு தனது நண்பனின் திருமணத்துக்கு சென்று திரும்பி வந்து பார்த்தபோது தனது காரின் கண்ணாடி உடைக்கப்பட்டு 800 குவைத் தினார் திருடப்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளார்.
குவைத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகரித்து வருவது அதிர்ச்சி ஏற்படுத்தி வருகிறது. அதனால் நம்ம ஆளுங்க ஷாப்பிங் போனாலும் சரி, இல்லை தேட்ரு, மாலு, ஃப்ரெண்டு ரூமு எங்கே போனாலும் சரி, விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் பணத்தை மட்டும் காரில் வச்சுட்டு போயிடாதீங்க. அதிக எச்சரிக்கையாக இருங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. திருச்சி டு குவைத் 15,700 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 85 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் 13,200 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 89 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 14,300 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 85 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 80 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 71 குவைத் தினாருக்கு கத்தார் ஏர்வேஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 53 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 35 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 990 ரூபாய் 10 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 128 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினாராக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.